பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே ஒன் டூ ஜீரோ. பக்கவாதத்தில் கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் சேர்ந்து செயல்பட தேவையான பயிற்சிகள். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கேபிள் வச்சு சொல்லிக் கொடுத்தோம், அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் வச்சு சொல்லிக் கொடுத்தோம். ஓரளவுக்கு மூவ்மெண்ட் இம்ப்ரூவ் ஆயிருக்கும். இம்ப்ரூவ் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ரப்பர் பேண்டு ரப்பர் பேண்ட் இருந்தால் ரப்பர் பேண்ட் எடுத்துக்கலாம். இல்லை லேடிஸ் வீட்டில் இருந்தாங்கன்னா ஜடைக்கு போடுற பேண்ட் இருக்கும். இனிஷியல் ஸ்டேஜில் ஜடைக்கு போடுற பேண்ட் இருந்துச்சுன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதை எடுத்து நல்லா இப்படி இந்த மாதிரி ரெண்டு விரலுக்கு இடையில விட்டுருங்க. விட்டுட்டு பார்த்தீங்கன்னா மெல்ல இதுலேருந்து நல்லா மெல்ல இழுக்கிறதுக்கு பழகுனீங்கன்னா ஈஸியாக வர ஆரம்பிக்கும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த ரப்பர் பேண்ட் எலாஸ்டிசிட்டி இருக்கிறதுனால இழுத்துட்டு போகிறத நம்ம மெல்ல ட்ரை பண்ணும்போது ஈஸியாக வரும். இழுத்துட்டு வந்தப்போ இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெப் ஸ்பேஸில் நல்லா எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு இழுத்துட்டு வந்து ஒரு ஃபைவ் டு டென் செகண்ட்ஸ் நிறுத்தணும். நிறுத்தும் போது அந்த கண்ட்ரோல் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும். ஒரு டென் செகண்ட்ஸ் முடியுது அப்படின்னா அதுக்கப்புறம் மெல்ல இப்படி விடலாம். அதுக்கப்புறம் மேலே ஒரு டென் செகண்ட்ஸ் அவங்களால ஹோல்டு பண்ண முடியுதுன்னா அதை அப்படியே நல்லா இழுத்து எவ்வளோ மேக்ஸிமம் பண்ண முடியுமோ பண்ணி ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் இந்த மாதிரி பண்ணலாம். அதுக்கப்புறம் இப்படியா இதில் ஓரளவுக்கு ரெசிஸ்டன்ஸ் ஈஸியாக இருக்குது அப்படின்னா இதை வந்து ரெண்டாக மடித்து போட்டுக்கலாம். ரெண்டாக மடிச்சுட்டு போடும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். கண்டிப்பாக இந்த எண்டில் வச்சுட்டு இந்த பொசிஷனில் வச்சுக்கணும். வச்சுட்டு மெல்ல இழுத்து ட்ரை பண்ணி பார்க்கணும். எஸ்பெஷலி ஃபஸ்ட்டு பண்ணும்போது ரெசிஸ்டன்ஸ் நிறைய தேவையில்லை. சின்ன ரப்பர் பேண்டாக வச்சு மெல்ல ட்ரை பண்ணுங்க. இல்லைங்க எனக்கு மூவ்மெண்ட் வர்றது ஓரளவுக்கு தான் இருக்குன்னா ஜடைக்கு போடுற பேண்டை எடுத்து வச்சுட்டு ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறமேல இது பண்ணீங்க அப்படின்னா இந்த கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் சேர்ந்து செயல்படுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த பயிற்சியை பண்ணும்போது வேற ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்து என்ன பண்ணலாங்கிறத பார்ப்போம். Thanks for வாட்சிங். Thank you.